Hello guys, இது ஒரு சின்ன எக்ஸ்ப்ளோரிங் வீடியோ. ஆக்சுவலாக நம்ம இந்த இடத்துக்கு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிலாம் போல, வேற ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஆன் the spot முடிவு பண்ணி போனது தான் இந்த இடம். ஸோ இந்த வீடியோவை சுவாரஸ்யமாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடலாம். குறிப்பாக இது எந்த இடம், இங்கே என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டோட குட்டி கேரளான்னு சொல்லப்படுற பூலாம்பட்டியில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் எடப்பாடி கிட்ட அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் சேலம் வழியாக எடப்பாடி வந்து கூட இங்கே வரலாம். இந்த ஊரை ஏன் குட்டி கேரளான்னு சொல்கிறாங்க? நம்ம ஆல்ரெடி கேரளா ட்ரிப்பில் கூட ஆலப்புழாவை கவர் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைன்னா ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. அங்கே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு மக்கள் டவுன் பஸ் மாதிரி போட் சர்வீஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த கரையிலேருந்து இன்னொரு கரைக்கு போகிறதுக்கு போட் சர்வீஸ் தான் போயிட்டு இருக்கு. டிக்கெட் பொறுத்தளவுக்கு வெறும் 10 ரூபா தான் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறதுக்கு. அந்த கரையில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மலை கூட வந்து பார்த்தீங்கன்னா பாலை மலை, ரொம்பவே ஃபேமஸான ஒரு மலை. இந்த காட்டு வழியாக மலை மேலே ரீச் பண்ணோம் அப்படின்னா மேலே ஒரு சிவன் கோயில் கூட இருக்கு. அங்கே கூட ஒரு நாள் நம்ம ட்ரிப் பிளான் பண்ணி போக போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட ஆபத்தான மலைப்பயணங்கள்ல இதுவும் ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பாதை இருக்குது. அதில் ஜீப் சஃபாரி மூலமாக நம்ம போகலாம். பட் நம்ம நடந்து போகலான்னு ட்ரை பண்ண போகிறோம். சரி, இப்போ இங்கே வருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை ரொம்ப ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதை ட்ரை பண்ணுறது தான் மெயினாக நம்ம இங்கே வந்தோம். அதுக்காக நம்ம சூஸ் பண்ண கடை தான் இந்த சபரி மெஸ். மெயினாகவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக தான் மீனை பொரிக்கிறாங்க. ஒன்று வந்து கல் மீன், இன்னொன்று வந்து சட்டியில் போட்டு பொரிக்கிறாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம போனது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மதிய நேரம். ஸோ இங்கே வெயில்னால மேக்ஸிமம் கூட்டம் எதுவும் வரல. ஆனால் காலையிலையும் ஈவினிங்கும் நல்லா கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த அக்கா சொன்னாங்க. இந்த லொக்கேஷனில் நிறையா Movies எடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்களோட நினைத்தேன் வந்தாய் மூவியில் கூட ஒரு கிராமத்துக்கு பொண்ணு பார்க்க போவாங்க. அந்த சீன் கூட இங்கே தான் எடுத்திருக்காங்க.
போட்டு தரேன், ஒன்றும் எவ்வளோன்னு வாங்கிக்கலாம். 20 பைசா போதுமா ரெண்டு?
போதும் கரண்டி.
என்ன?
சின்னதா. இந்த வீரம்மா அக்கா தான் நமக்கு ஃபிஷ்லாம் ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க. சின்ன வயசுலாம் நம்ம கல் மீன் கேள்விப்பட்டோம்னா அப்படி ஒரு மீன் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் தோசைக்கல்லில் போட்டு எடுத்த மீன் தான் வந்து கல் மீன் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து வடச்சட்டியில் போட்டு எடுக்கிற மீனுக்கும் இந்த கல்லில் போட்டு எடுக்கிற மீனுக்கும் டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
முன்னாடி ஒன்று வச்சுருக்கீங்களே.
இது வந்து பாறை பீஸுங்கண்ணு. இது பாறை எல்லாம் நீங்கள் காலையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமனால எல்லாம் ஓடிடுச்சு, நிற்க நேரம் இல்லை. எல்லாம் பார்த்தா கஸ்டமரே குறைஞ்சி போச்சுங்க.
இப்போ குறைஞ்சிருச்சாங்க்கா?
இப்போ இல்லை, எல்லாம் கூட்டம் எல்லாம் வெயிலுக்கு வரல.
இன்னைக்கு.
காலையிலேருந்து எல்லாம் நல்லா கூட்டம் தான். இன்னும் மணி 3 மணிக்கு மேலே வந்துருந்து இன்னும் செம கூட்டம்.
ம் ம் ம்.
அப்போ வந்து எடுத்து போட்டிருந்தீங்கன்னா ஒரு பரவாயில்ல.
அந்த ட்ரிப் போயிட்டு வந்து 2 நாள் ஆகியுமே இன்னமும் அந்த மீன் பொரிக்கிற சவுண்டு இந்த இளையராஜா இசையமைக்கிற மாதிரி காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது.
ரொம்ப நேரமாக காத்திருந்து அந்த மீனை தட்டில் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எதையோ ஒன்று சாதிச்சிட்டோம் அப்படின்னு தோணுச்சு.
அன்னைக்கு
எந்த ஊர்லேருந்து கண்ணு வரீங்க?
நீங்கள் சொல்லுங்கள், எங்களை எந்த ஊருன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம்.
கண்டுபிடிங்க பார்ப்போம்.
சரிங்க. கோயம்புத்தூர் பக்கம் வரீங்களா? இல்லை,
இப்படி அக்கா கோயம்புத்தூரில் பேசுகிறாங்க.
கோயம்புத்தூர் Tamil இல்லை, சேலம் Tamil தான்.
நாங்கள் எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊருக்கு அப்படியே மாறிக்கிறோம்.
ஆ
அவர் மதுரை, நான் ராமேஸ்வரம், இவர் தொப்பூர்.
ஆ ஆ தொப்பூர்.
ம்.
இது தருமபுரி மாவட்டமா?
ஆ.
பாப்பா உங்கள் ஊரில் பேசுகிறோம் பேசுகிறோம்.
என்னங்கக்கா?
உங்கள் ஊரில் எல்லாம் பேசினா சண்டைக்கு வந்துட்டீங்க.
நாங்கள் எங்க சண்டைக்கு வரோம்? இல்லை ப்ரோ, அப்போ தருமபுரி கொஞ்சம் ரவுடி ஊர் தானே, அப்படி இருந்துச்சுல அப்போ.
தருமபுரினாவே குடு நடுங்குதில்ல அதனால.
அப்படிலாம் இல்லைங்க, ஏங்க நீங்கள் வேறு.
உண்மையிலேயே இந்த கல் மீனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு ரகமாக இருந்துச்சு. இங்கே மெயினே வந்து பார்த்திங்கன்னா கொக்கு மீன் சொல்லப்படுற ஒரு மீன் தான் வந்து ஸ்பெஷலு. அது இந்த கடல் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம நெத்திலின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி சைஸில் இருக்கும். ஆனால் வந்து இது கொக்கு மீன், கொஞ்சம் மூக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கும். இதுக்கடுத்து அதுதான் ட்ரை பண்ணோம். Taste wise ultimate friends.
நீங்கள் குதிச்சிட்டா என்ன அப்படியே மேட்டூர் போயிடலாம் அப்படின்னு நீச்சல் அடிச்சுமா.
இல்லைன்னா காவேரி அது
காவிரியாருன்னு எனக்கு தெரியாது, இப்போதான் தெரியும். காவிரியார்.
குளம்னு சொல்லிட்டு வந்தான் வாயில.
குளம்னு நினச்சேன் நான்.
ஓ,
கண்ணா, இந்த ஆற்றை பற்றி என்ன நினச்சேன்?
என்னங்கா?
இது காவேரியாக இருக்குன்னுது. மேட்டூர் அணையிலேருந்து வர தண்ணியில் இங்கே வந்து பவானி போய் பவானியிலேருந்து தஞ்சாவூரே போகுது, கடலுக்கே போகுது.
கரூரில் போகிறது அது வேறையா?
எல்லா ஊரும் இந்த ஆறே தான்.
இங்கிருந்து தானே வேணும்.
கரூர், பாசியூர் எல்லாமே கொடுமுடி கிடுமுடியெல்லாம் இந்த தண்ணி தான்.
ம்
800 கிலோமீட்டர்.
அன்னைக்கு வாங்கிட்டு வந்தோம்ல.
ஆ ஆமாம்.
பழனிக்கே போகுது, அமராவதி டேமுக்கே போகுது இந்த தண்ணி. இது வந்து உங்களுக்கு பார்த்தா காசு ஏறுமா கண்ணு? அப்போ உங்கள் வீடியோ பேர் என்ன சொல்லுங்கள், நான் பார்க்குறேன் ஒரு நாள் எடுத்து.
நல்லா ஏறுதுங்கக்கா.
தேங்க்ஸ்க்கா. இப்படி வந்து வியூஸ் வந்துடுறேன்.
இல்லை ஏதாச்சும் ஃபோன் எங்கள் பையன் வச்சுக்கிறாங்கன்னு.
ஃபோன் வச்சுருக்கீங்களா? உனக்கு தெரியுமா நம்பர்? நீ அனுப்பிச்சி விட மாட்டேன் எப்படியும்.
ஃபைனலி ஒரு சப்ஸ்கிரைபர் கூட நமக்கு கிடச்சிட்டாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கல் மீனுக்கு அப்புறம் இந்த கொக்கு மீன் ஒரு பிளேட் ட்ரை பண்ணியிருந்தோம். இதை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணுறோம். ஏன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்வியே படுறேன். உங்களில் யாராவது இதுக்கு முன்னாடி பார்த்துருந்து டேஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கொக்கு மீன் கோல்டு கூட நல்லதாமா அந்த அக்கா தான் சொன்னாங்க.
அப்புறம் என்ன மெடிக்கல்ல இருக்கிற
எல்லாம் நல்லது கண்ணு.
தொண்டையே
மாத்திரை வைக்கிறாங்க.
கண்ணு
நீங்க
தொண்டையே இருக்க, தொண்டையே
மெடிக்கல்
கவர்மெண்ட்டை ரொம்ப டேமேஜ் பண்றீங்க.
இருக்கிறது அதானே.
ஃபர்ஸ்ட் குடிக்காரனை பத்தி பேசுனீங்க, அடுத்து இப்ப
கண்ணு உண்மையாலுமே இந்த மீன் நான் சொல்றது உண்மைதான் கண்ணு. நீ கூட சளி பிடிச்சிருந்தா இந்த மீனை வந்து வாங்கி சாப்பிட்டு பாரு, சளி ஒரே நாள்.
உங்க ஊர்லயாவது ஆத்து மீன், எங்க ஊர் ஃபுல்லா கடல்.
உண்மையாலுமே இது ஆத்து மீன்.
இது ஃபுல்லா இப்ப எங்க ஊர்ல எவ்வளவு கிடைக்கும் தெரியுமா?
ஆமாங்க, ராமேஸ்வரம் ராமேஸ்வரம். அதனால நம்ம சைலண்டா இருந்துக்கலாம். அதனால தான் மீனை பத்தி.
சரி அப்படின்னா எனக்கு கடல் மீன் கொண்டாந்து கொடு. நான் ஆத்து மீன் கொடுத்தா நீ கடல் மீன் கொடு.
நீங்க என்கிட்டயே அதுக்கு சளி பிடிக்காது, இது பிடிக்காது கிளாஸ் எடுக்க.
கண்ணு உண்மையாலுமே இது நான் ஆமா கண்ணு, கொக்கு மீன் கக்குவாய்க்கு நல்லது கண்ணு. நீ வேணா கூட வீடியோவில் பாரு, நீ தெளிவு இந்த மீனுக்கு எத்தனை பேர் இருக்குதுன்னு பாரு நீ வேணாலும்.
நானும் இதே மாதிரி இது சாப்பிட்றதுக்கு கேரளா வரைக்கும் போகணுன்ற அவசியம் கிடையாது, இங்கேயே சாப்பிட்டுக்கலாம் போதும் ப்ரோ, போதும் ப்ரோ, தூங்கிட்டேன். இது கொக்கு மீன். இது நம்ம ஏரியா மத்தி மீன் சொல்லுவாங்க.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
மத்தி வேற, அது சூட மீன்.
அது கொஞ்சம் இன்னும் பெருசாக இருக்கும். ஆனால் இதே இதே வறுத்து அப்படியே சாப்பிடலாம்.
ஒரே நிமிஷம். ஆ சொல்லுங்க ப்ரோ.
ஒரு 50 மீனுக்கு வந்து 10 ரூபாய்க்கு கூட கிடைச்சிருக்கும்.
கூப்பிட்றாங்க.
அதெல்லாம்
ஹலோ ப்ரோ, கூப்பிட்றாங்க ப்ரோ. ம்.
அதே டேஸ்ட் தான் இருக்குது.
அதே டேஸ்ட்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு போட்டிங் போகலாமான்னு பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல. ஏன்னா நாங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வேறு ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டு திரும்ப இங்கே வந்தனால எங்களுக்கு டைம் கிடைக்கல. ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இங்கே பூலாம்பட்டிக்கு போயிட்டு போட்டிங்லாம் போயிட்டு இந்த பாலமலை ட்ரெக்கிங் போயிட்டு திரும்பவும் இந்த ஃபிஷ் ஃப்ரையை ட்ரை பண்ணுவோம். ஸோ டைம் கிடைச்சா நீங்களும் இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்து பாருங்கள். ஏன்னா இது ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு மாதிரி ஏழைகளின் கேரளா. அண்ட் இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான ஸ்பாட்டில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் உங்கள் Naveen. Welcome back to NAVINKRISHVI channel.